அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ கூலு கவுலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்அ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்று தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, நேர்மையான சொல்லி அல்லாஹ் கஞ்சி கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறை மிகவும் சிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் விதத்துகளாகும். ஒவ்வொரு விதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இன்ஷா அல்லாஹ் நாம் குர்ஆனில் இருக்கும் வார்த்தைகளுக்கான விளக்கங்களை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். சமீப காலமாக அதை நாம் நிறுத்திவிட்டதால், காரணங்கள் இருப்பதனால் நிறுத்திவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்வோம், தொடர்ந்து பயணிப்போம். நாம் இன்று பார்க்க போகிற தலைப்பு நிறைவேற்றப்பட வேண்டிய சத்தியங்கள். குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயம் 224வது வசனம், இரண்டாவது அத்தியாயம் 225வது வசனம், மூன்றாவது அத்தியாயம் 77வது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் 89வது வசனம், 16வது அத்தியாயம் 91வது வசனம், 16வது அத்தியாயம் 94வது வசனம், 58வது அத்தியாயம் 16வது வசனம், 63வது அத்தியாயம் 2வது வசனம் ஆகிய வசனங்களில் சத்தியம் செய்வது குறித்த சட்டங்கள் கூறப்படுகின்றன. மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியத்தை செய்வதாக அல்லாஹ்வின் மீது ஒருவர் சத்தியம் செய்தால் அதை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றாவிட்டால் 5வது அத்தியாயம் 89வது வசனத்தில் கூறப்படும் பரிகாரத்தை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அது தண்டனைக்குரிய குற்றமாகும். சிலர் அல்லாஹ்வின் பெயரால் சத்தியம் செய்யும் எண்ணமின்றி வாய் தவறி அல்லாஹ் மீது சத்தியமாக என கூறிவிடுவதுண்டு. சத்தியம் செய்யும் எண்ணமில்லாமல் அந்த சொல்லை கூறியதற்காக அல்லாஹ் தண்டிக்க மாட்டான் என 2வது அத்தியாயம் 225வது வசனம் கூறுகிறது. பிறரை ஏமாற்றுவதற்காகவோ தம்மை காக்கும் கேடயமாகவோ அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்று கூறுவது குற்றம் என 2வது அத்தியாயம் 224வது வசனம், 3வது அத்தியாயம் 77வது வசனம், 16வது அத்தியாயம் 91வது வசனம் 16வது அத்தியாயம் 92வது வசனம், 16வது அத்தியாயம் 94வது வசனம், 58வது அத்தியாயம் 16வது வசனம், 63வது அத்தியாயம் 2வது வசனம் ஆகிய வசனங்கள் கூறுகின்றன. வாங்கிய கடனை திருப்பி தராமல் ஏமாற்றவோ, தங்களுக்கு ஏதேனும் சங்கடங்கள் வருவதை தவிர்ப்பதற்காகவோ அல்லாஹ்வின் பெயரை பயன்படுத்துவோர் மேற்கண்ட வசனங்களை பார்த்து தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் பெயரை பயன்படுத்தி அவனை சாட்சியமாக்கிய பேசும்போது பொய் சொல்வதும் அல்லாஹ்வின் பெயரால் அளித்த வாக்கை நிறைவேற்றாமல் இருப்பதும் கடும் குற்றமாகும். சத்தியம் செய்தல் குறித்து மேலும் பல இடங்களில் கூறியிருக்கிறார். அதாவது உண்மைக்கு புறம்பாக சத்தியங்கள் செய்வது, ஏமாற்றுவதற்காக சத்தியங்கள் செய்வது, அதற்கு குற்றம் இறைவன் கண்டிப்பாக பிடிப்பான். அது இல்லாமல் சில விஷயங்களில் சத்தியம் செய்வார்கள். அந்த இடத்தில் சத்தியம் செய்தே ஆக வேண்டும் என்று கட்டாயம் இருக்கும். அதையின்படி செய்தால் குற்றம் இல்லை என்பது குறிப்பிடுகிறான். ஆகையால் நாம் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும். சூழ்நிலைகளை கருதி அந்த வாக்கை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அவர்களிடம் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் சிறப்பாக இருக்காது. சரியா? அதனால் நீங்கள் அனைவரும் முடிந்த அளவுக்கு இறைவன் கொடுத்த கொள்கைகளை, இறை தூதர்கள் காட்டிய வழிமுறைகளை பின்பற்றி சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக இருக்க நாம் அனைவரும் துவா செய்ய வேண்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னையும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எவர்களாலும் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனுக்கு இருக்க வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவி ஊற்றும் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்கள் முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். சதக்குல்லாஹ் அலீம். அல்ஹம்துலில்லாஹ். அனைவரும் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், உலகம் போகும் போக்கை பார்த்தால் மிக கடுமையாகவும் மிக கொடூரமாகவும் மிக வேதனையாகவும் மிக கேவலமாகவும் இருக்கிறது. ஆகையால் நாம் அதிலிருந்து தவிர்த்து கொள்ள ஒரே வழி, ஒரே விஷயம் இறைவன் ஒருவன் தான். இறைவனை நம்பி இறைவனிடம் தொழுது பிரார்த்தனை செய்யுங்கள். அப்படிப்பட்ட தீய மனிதர்கள், கயவர்கள், நயவஞ்சகர்களிலிருந்து நம்மளை காத்து அருள் புரியவன் ஒரே ஒருவன் தான், அவன்தான் இறைவன். மீது எவர்களாலும் ஒரு மனிதனை காப்பாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. இறைவன் மற்றவர்களை கொண்டு நல்லவர்களை காப்பாற்றி கொண்டு வருகிறான் என்பதுதான் உண்மை. ஆகையால் எந்த இடத்திலும் இறைவனை கொச்சைப்படுத்தாமலும் ஏளனம் செய்யாமலும் இறைவனை அசிங்கப்படுத்தாமலும் நீங்கள் இறைவனை இறைவன் என்ற பெயரில் நீங்கள் முழுமையாக இறைவனை நம்பி நீங்கள் தொழுது துவா செய்தால் உங்களுக்கான காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்பதுதான் உண்மை. இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நல் மக்களாக வாழக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாகவும் இயங்கக்கூடியவர்களாகவும் இருக்க அந்த வல்ல ரஹ்மான் இறைவன், ஏக இறைவன் நம்மளுக்கு அருள் புரிவானாக என்று சொல்லி நான் நம்மளுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரத்தில் பார்ப்போம். நாம் சேனல்களை உருவாக்கி கொண்டு வருகிறோம்.
சில இடத்தில் நாம் சில விஷயங்கள் செய்வோம், அதை தவிர்த்து கொள்வதும் தவிர்த்து கொள்ளுங்கள். சரியா? அவ்வளோதான். நான் சீர்காழி தமிழன், சீர்காழி தமிழச்சி, மாட்டு வண்டி பசங்க என்ற சேனல்களை நடத்தி வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் அதற்கு வந்து நீங்கள் உங்களுடைய ஆதரவுகளை தெரிவியுங்கள். மேலும் மேலும் நாம் உயர வல்ல ரஹ்மானிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு வருகிறோம். எதற்காக? அந்த சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம். Tata, bye bye, see you. வாங்க ராஜகோபாலன், வாங்க, நல்லா இருக்கீங்களா? அப்புறம் யாரோ ஒருத்தர் பேர் புள்ளியே, நான் ஃப்ரீ பேர் என்னன்னு தெரியலையே, எழுத்து வேற புரிய மாட்டேங்குது. இது வேற பெரிய இதாக இருக்குது நம்மளுக்கு. வர வர கண்ணு மங்கி படிச்சிடான்னு தெரியல போங்க. இங்கிலீஷில் ரொம்ப சின்னதாக வருது. மரி என்னமோ இதுக்கு புரியல. சரி, பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு பேர். நேம் எஸ் நரேந்திரனா? என்னப்பா என்ன அட்ரஸில் போட்டிருக்கீங்க? சென்னை டைம் அது அப்படியே இருக்கும் மேரேஜ். அப்போது தமிழ் எழுதினா கூட படிப்பேன், இங்கிலீஷில் எனக்கு ரொம்ப அந்த அளவுக்கு படிக்க வராது. படிக்க வரும், ரொம்ப டைம் எடுக்கும், வேலைக்கு ஆகாது. வாங்க ராஜகோபாலன், நல்லா இருக்கீங்களா? அலைக்கும் சொல்லலாம். வாங்க நண்பரே. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறேன் உண்மையாக பேசணும். சில விஷயங்கள் நம்ம வந்து இது சோர்வடையும் போது அது எல்லாமே மாறி போகுது வாழ்க்கையே. இன்ஷா அல்லாஹ் பேசுகிறேன், கவலைப்படாதீங்க. இன்ஷா அல்லாஹ் பேசிடுவோம். வலைக்கும் சலாம். நரேந்திரன், கண்டிப்பாக நரேந்திரன் ஸ்ரீராம். என்னமோ சொல்ல வராரு, என்னன்னு தெரில. பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ். சரி, நம்ம இப்போ பேசுவோம். அந்த வேலை கிடக்கு, வேலைக்கு போகணும். போயிட்டு வந்து இறைவன் பாதி இன்ஷா அல்லாஹ் டெய்லி வரும், கவலைப்படாதீங்க. டெய்லி வரும், டெய்லி வரும், நல்லபடியாக போகுது இன்ஷா அல்லாஹ். நீங்கள் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டுருக்கு? போடுவோம், போடுவோம், நிறைய விஷயங்களை செய்வோம். நிறைய விஷயம் செய்ய வேண்டியது இருக்குது இன்ஷா அல்லாஹ்.